Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டுக்குள்ள அஷ்டலக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமா நிறைந்திருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவை. நம்ம வந்து நிறைய பொருள் ஒவ்வொரு வா ஒவ்வொருத்தரும் வந்து வாழ்க்கையில நான் இப்படி இருக்கணும், என்னோட வீடு இந்த மாதிரி இருக்கணும், எனக்கு இவ்வளோ நகைகள் வேணும், என் குடும்பம் வந்து இப்படி செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு லட்சியம் எல்லாருக்குமே இருக்கும். அப்போ அந்த லட்சியத்துல வந்து எல்லாருமே வெற்றி அடையிறது இல்லை. அப்போ அந்த அங்கே வந்து என்ன காரணத்தினால அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வந்து சில அஸ்ட்ராலஜிக்கலாக நம்ம சொல்கிறோம் நிறைய பேருக்கு, உங்களுக்கு இந்த கிரகங்கள் இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது கிடைக்காது, இது சில விஷயங்கள் தான் கிடைக்கும், இந்த மாதிரி நீங்கள் ஒன்று கிடைக்கணும்னா இப்படி போராடணும், இந்த மாதிரிலாம் நிறைய இந்த பதிவுகளை நம்ம இன்னைக்கு பார்த்துட்ருக்கோம். இருந்தாலும் இதை எல்லாத்தையும் மறந்துட்டு இது விஷயங்கள் அதாவது எல்லாமே இருக்கட்டும், நம்ம கிரகங்கள் நமக்கு பாதிப்பு இருக்கட்டும், நமக்கு வந்து சூழ்நிலைகள் இப்படி இருக்கட்டும், கடன்கள் அதிகம் எல்லாமே இருக்கட்டும், ஆனால் இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சின்ன விஷயத்த நம்ம வாழ்க்கையில ஒரு வழிபாட்டை கொண்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல நம்ம இது எல்லாத்தையுமே தகர்த்து நிச்சயமா நல்ல ஒரு வெற்றி அடைய முடியும். அதற்கு அடிப்படையா இருக்கிறது காமதேனு வழிபாடு. காமதேனு அப்படிங்கிறது ஆஹ் பசுவுடன் கூடிய கன்று அப்படிங்கிறத ஆஹ் நீங்க பார்க்கலாம். இதுல வந்து வெண் வெண்கலம் அப்படிங்கிற ஒரு உலோகத்துல ஆஹ் பிளாஸ்டிக்கு கண்ணாடி அந்த மாதிரி இல்லாம வெண்கலத்துல உள்ள ஆஹ் இந்த காமதேனு சிலையை நீங்க வீட்டுல வச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில ஆறு டு ஏழு இந்த சுக்கிரஹோரையில மகாலட்சுமி பூஜை பண்ற மாதிரி மகாலட்சுமி அஷ்டோத்திரங்கள், மகாலட்சுமி காயத்ரி அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நூத்தி எட்டு பூக்களால அந்த காமதேனுக்கு அர்ச்சனை பண்ணி டைமண்ட் கல்கண்டு பிரசாதமா வச்சு வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா அந்த இடத்துல அஷ்டலக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமா நிலைத்திருக்கும். மகாலட்சுமி உங்க வீட்டுல குடியிருப்பாங்க. இது போல தொடர்ந்து நீங்க பண்ண ஆரம்பிக்கும் போது பதினாறு வாரங்கள்ல உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறத நீங்க பார்க்க முடியும். இது அனுபவபூர்வமான உண்மை. அதனால ஒவ்வொரு வீடு சிலையெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பைசா இல்லை அப்படின்னு நீங்க சொன்னா கூட ஒரு காமதேனு போட்டோவை நீங்க வீட்டுல வச்சு கூட அதுக்கு கூட இந்த பூஜையை நீங்க பண்ணலாம் தாராளமா. இது போல பண்ணும் பொழுது நிச்சயமா பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமா கிடைக்கும். கூடுதலா இதை வந்து இந்த காமதேனுவை நீங்க டிபியில வச்சுக்கலாம், உங்க வால்பேப்பரா வச்சுக்கலாம். இதை அடிக்கடி நீங்க பார்க்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ள அந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி, பணவரவுக்கு உண்டான ஆற்றல் உங்க உடம்புக்குள்ள உங்க ஆறாவுல உருவாக ஆரம்பிக்கும். அதற்குண்டான முயற்சிகளை பண்ணுவீங்க, அதற்குண்டான தொழில் வளம் உங்களுக்கு பெருகும், புதிய புதிய முயற்சிகள் பண்ணுவீங்க, புதிய எண்ணங்கள் உருவாகும். இது போலதான் உங்களுக்கு வந்து இது ஆக்டிவேட் ஆகும். அதனால வந்து இந்த காமதேனு சிலையாகவோ வெண்கல சிலையாகவோ அல்லது போட்டோவாகவோ வீட்டில் வச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில ஆறு டு ஏழு மகாலட்சுமி பூஜை பண்ற மாதிரி நூத்தி எட்டு மல்லிகை குண்டு மல்லி பூக்கள் வச்சு பூஜை பண்ணி டைமண்ட் கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. நிச்சயமா பதினாறு வாரங்கள்ல பொருளாதார மாற்றம் நிச்சயமா கிடைக்கும். பெரிய அளவுல பணத்தை ஈர்ப்பீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.